வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, T N P S C கொடுத்துருக்க நியூ சிலபஸ் படி நமக்கு கொடுத்துருக்க அறநூல்களில் எத்தனை பாடல்கள் இருக்குது, அதோட நூலாசிரியர் யார், அந்த நூலாசிரியர்களோட நூற்றாண்டுகள் வந்து எந்த இயர்ஸு, ப்ளஸ் அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறதான்ப்பா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா. தனித்தனியாக பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆப்ஷனில் நமக்கு இந்த நாலு ஆப்ஷனை சேர்த்து நம்ம கொஸ்டின் பேப்பரில் பார்க்கும்போது நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்ருவாங்க. அதனால் இதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. அதுதான் நமக்கு ஒரு மார்க், நம்ம ஒரு கொஸ்டின் நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இது சார்ந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வைப்பாங்க. அதனால் இந்த இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த நாலடியார் அப்படின்னு தான் நமக்கு அறநூல்களில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறு பாடல்கள் இருக்குது இந்த நாலடியார் அப்படிங்கிறதுல. அதோட நூல் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள். இவங்க எந்த நூற்றாண்டை சேர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க தான் இந்த சமண முனிவர்கள். அவங்க இந்த நாலடியார் வந்து வெண்பா வகையை சார்ந்தது தான் இந்த நாலடியார், சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, நான்மணிக்கடிகை. அதில் இருக்கிற பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு பாடல்கள் வந்து இந்த நான்மணிக்கடிகையில் இருக்குது. நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். அந்த விளம்பி நாகனார் அவர்களுடைய நூற்றாண்டு வந்து நான்காம் நூற்றாண்டு. அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைணவ மதத்தை சார்ந்தவங்க தான் வந்து இந்த விளம்பி நாகனார் அவங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பழமொழி நானூறு. இந்த பழமொழி நானூறில் எவ்வளவு பாடல்கள்னு பார்த்தீங்கன்னா நானூறு பாடல்கள் இருக்குது. இதனோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார் அவர்கள் தான். அவங்களுடைய நூற்றாண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டு தான் அவங்களுடைய காலம். இந்த பழமொழி நானூறை எழுதின முன்றுறை அரையனார் வந்து எந்த சமயத்தை சார்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை சார்ந்தவங்க தான் இந்த முன்றுறை அரையனார் அவர்கள். நெக்ஸ்ட் பாருங்க, முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியிலோட பாடல்கள் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா நூறு பாடல்கள். அதனோட ஆசிரியர் கூடலூர் கிழார் அவர்கள் தான் முதுமொழி காஞ்சி ஆஸ் நூல்களோட ஆசிரியர். அந்த கூடலூர் கிழார் அவர்களுடைய நூற்றாண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டு. அவங்க வந்து சமண மதத்தை சார்ந்தவங்க. நெக்ஸ்ட்டு திரிகடுகம். திரிகடுகத்தோட பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா நூறு. திரிகடுகத்தோட ஆசிரியர் வந்து நல்லாதனார். இந்த நல்லாதனார் அவர்களுடைய நூற்றாண்டு இரண்டாம் நூற்றாண்டு. இந்த நல்லாதனார் அவங்க வந்து வைணவ சமயத்தை சார்ந்தவங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இன்னா நாற்பது. இன்னா நாற்பதுல எத்தனை பாடல்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது பாடல்கள் இருக்கு. அதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கபிலர். இந்த கபிலர் அவர்கள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டை சார்ந்தவங்க. அவங்களுடைய மதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைவ மதம். நெக்ஸ்ட்டு சிறுபஞ்ச மூலம். இந்த சிறுபஞ்ச மூலம் இந்த சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காரியாசான் அவர்கள் தான் இந்த சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர். அவங்களோட நூற்றாண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டுல தான் இவங்க வந்து வாழ்ந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த காரியாசான் அவர்கள் வந்து எந்த சமயத்தை சார்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை சார்ந்தவங்க தான் இவங்க. லாஸ்ட் ஒன் பாருங்க, ஏலாதி. ஏலாதியில் இருக்க பாடல்கள் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று. ஏலாதியோட ஆசிரியர் வந்து கனி மேதாவியார். அவங்களோட நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டு. கனி மேதாவியார் அவர்கள் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர்கள். இதோட சேர்ந்து நமக்கு ஔவையார் பாடல்களும் கொடுத்துருப்பாங்கப்பா. ஔவையார் அவர்கள் வந்து பிற்கால ஔவையார், சங்ககால ஔவையார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக இருப்பாங்க. அதை நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம இந்த பார்த்த அறநூல்களில் எந்த மாதிரி நம்ம எளிமையாக இவங்களோட நூற்றாண்டையும் இவங்களோட மதத்தையும் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த நானா அப்படின்னு சொல்லி வருது இல்லைங்களா, நான்மணி கடிகை. இந்த நான்மணி கடிகை ப்ளஸ் வந்து இந்த திரிகடுகம் ரெண்டு நூல் இருக்கும் பாருங்களா. அது பாருங்க, நான்மணி கடிகை கடி அப்படின்னு வருதுல, திரிகடுகம் கடு அப்படின்னு வருதுல. அந்த கடுகடுன்னு யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க நம்மளை வஞ்சிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு ஷார்ட்கட்டுக்காக தான்ப்பா, நீங்கள் எளிமையாக நீங்கள் மனசில் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், யாரையும் சங்கடப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் வந்து கிடையாது. கடுகடுன்னு இருந்தாங்க அப்படின்னா அவங்க யாரை பார்த்தாலும் வஞ்சிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த நான்மணிக்கடிகை, இந்த திரிகடுகம், இது ரெண்டோட ஆசிரியர்களோட மதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைணவம். மித்த எல்லாருமே வந்து சமண சமயம்தான். கபிலர் மட்டும்தான் வந்து சைவ சமயம். நம்ம வந்து கப்பில் வந்து காப்பி குடிக்கணும், அந்த காப்பி எதை சேர்ந்தது, சைவம் சேர்ந்தது தானே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கப்பில் காப்பி சைவமாக குடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மித்த எல்லாமே உங்களுக்கு எளிமையாக தான் இருக்கும். மற்ற ஆசிரியர்கள் எல்லாமே வந்து சமண மதத்தை சார்ந்தவங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த நூற்றாண்டை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு பாருங்க. நாவரிசையில் வர்ற நூல்கள் எல்லாத்துக்குமே வந்து நூற்றாண்டுகள் வந்து நான்காம் நூற்றாண்டு, நாவரிசை நான்காம் நூற்றாண்டு. நாலடியாரை மட்டும் விட்டுருங்க. ஏன்னா நாலடியார் வந்து சமண முனிவர்கள் பல பேர் சேர்ந்து எழுதின ஒரு தொகை நூல் தான் இந்த நாலடியார். அதனால அது வந்து ஏழாம் நூற்றாண்டு. பல பேர் சேர்ந்து எழுதியிருக்கிறதுனால ஏழு பேர் சேர்ந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப் மித்த நூற்றாண்டுகள் வந்து அந்த நாவரிசையில் வர்றதுக்கு எல்லாமே நான்காம் நூற்றாண்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்மணி கடிகை நானூறு ப்ளஸ் வந்து இன்னார் நாற்பது, இந்த நாவரிசையில் வர்றது எல்லாமே நான்காம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட்டு மிச்சம் இருக்கிறது எல்லாமே இந்த ம முதுமொழி காஞ்சி, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, மித்ததெல்லாம் ஐந்தாம் நூற்றாண்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
திரிகடுகம் மட்டும் திரிஞ்சு போய் தனியாக நிற்கிது இரண்டாம் நூற்றாண்டு. திரிஞ்சு போய், திரிஞ்சுன்னா சண்டை போட்டு திரிஞ்சு போயிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி திரிஞ்சு போய் தனியாக நிற்கிது இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு எளிமையாக மனசில் நிற்கும். நாலடியார் வந்து சமண முனிவர்கள் பல பேர் சேர்ந்து தொகுத்த நூல் அப்படிங்கிறதுனால ஏழு பேர் சேர்ந்து தொகுத்துருக்காங்க, ஏழாம் நூற்றாண்டு. மித்தபடி நா வரிசையில் வர்றது எல்லாமே நான்காம் நூற்றாண்டு. நான்மணிக்கடிகை நானூறு, இன்னா நாற்பது, அது எல்லாமே வந்து நான்காம் நூற்றாண்டு. திரிகடுகம் திரிஞ்சு போய் இருக்கிறதுனால அது இரண்டாம் நூற்றாண்டு. மித்ததெல்லாம் சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, மதுரை காஞ்சி, இது மூணு மட்டும்தான் அடுத்து நமக்கு சிலபஸில் மிச்சம் இருக்குது. அது வந்து ஐந்தாம் நூற்றாண்டு. மதத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுகடுன்னு இருந்தாங்க அப்படின்னா அவங்க நம்மளை வஞ்சிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்மணி கடிகை, திரி கடுகம், இது ரெண்டுமே வந்து வைணவ மதம். கப்பில் காப்பி வந்து சைவத்தில் தான் குடிக்கணும். அப்போ கபிலர் வந்து சைவ மதம், மித்த எல்லாருமே வந்து சமண மதம். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எளிமையாக எப்பயும் மறக்காது. இந்த அறநூல்கள் நமக்கு கொடுத்துருக்க அறநூல்கள் எல்லாமே வந்து வெண்பா வகையை சார்ந்தது தான். அதனால் அதில் உங்களுக்கு எந்த கன்ஃபியூஸுமே வராது. இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எளிமையான புரிதல் இருக்கும். இந்த பாடல் வரிகளும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்மணி கடிகை வந்து நூற்றி நான்கு பாடல்கள் சேர்ந்தது தான் வந்து இந்த நான்மணி கடிகை. சிறுபஞ்ச மூலம் வந்து தொண்ணூற்றி ஏழு, அது நூறு ஆக முன்னாடியே அவங்க இதில் வந்து பஞ்சம் வந்துருச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழாவது எண்பத்தி ஒன்றுன்னு ரைமிங்காகவே ஞாபகம் வச்சுக்கோங்க. மித்த எல்லாமே அந்தந்த நூல்களோட சேர்ந்தே வந்துரும்ப்பா. பாடல் வரி ரொம்ப ரொம்ப முக்கியம், நூலாசிரியர் ரொம்ப ரொம்ப முக்கியம், அவங்களோட நூற்றாண்டும் அவங்களோட மதமும் வந்து ரொம்ப முக்கியம். இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்ததுனால உங்களுக்கு இதை ஒரு தனி வீடியோவாக தொகுத்து கொடுத்துருக்கோம்ப்பா. இது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த மாதிரி பிடிச்ச இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது உங்களுக்கு இதே மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு கொடுக்குறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? Thank you.